எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இஸ்ரேல் மீதான ஹமாஸ் இயக்கத்தின் தாக்குதல் நடைபெற்று இன்றுடன் ஓராண்டு பூர்த்தியாகிவிட்டது. அந்த இராணுவ நடவடிக்கைக்கு பதிலாக இஸ்ரேல் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் நாற்பத்தி இரண்டாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக கணக்கெடுப்புகள் கூறுகின்றன. இதில் அதிகமாக குழந்தைகளும் பெண்களும் முதியோர்களும் தான் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கம் திருப்பி பதில் தாக்குதல் கொடுக்கின்ற போது இஸ்ரேலிய பொதுமக்களுக்கு எதுவித ஆபத்தும் ஏற்படாமல் தான் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. அதே போல் தான் hizbullah இயக்கமும். அதே போல் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர் ஈரானிலே வைத்து கொல்லப்பட்டதற்கு ஈரான் கொடுத்த பதிலடி அதுவும் பொதுமக்கள் மீது அல்ல, இராணுவ தளங்கள் மீதுதான் நடத்தப்பட்டது. இன்று காலையில் இஸ்ரேலின் துறைமுக நகரம் ஒன்றை hizbullah இயக்கம் தாக்கிக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகின. இது இந்த ஓராண்டு நிறைவின் நினைவாக நடைபெறுகின்ற தாக்குதலோ என்னவோ என்று யோசிக்க தோன்றுகின்றது. இப்படி இந்த படுகொலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இதை உலகத்திலே மனித உரிமையை பேசுகின்ற அமெரிக்கா போன்ற நாடுகள் ஆயுதத்தை வழங்கிவிட்டு தாக்குதலை செய்ய வேண்டாம் என இஸ்ரேலை கூறுவது தொட்டிலையும் ஆட்டிக்கொண்டு பிள்ளையையும் கிள்ளி விடுவது போன்ற ஒரு நிகழ்வாகத்தான் தென்படுகின்றது. இந்த விடயத்திலே நாம் அதிகமாக பிரார்த்திக்க வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் அமெரிக்கா, நோர்வே, பிரிட்டிஷ் போன்ற நாடுகள் தான் இவர்களை அந்த நிலப்பரப்பிலே கொண்டு வந்து கொண்டு வந்து குடியமர்த்தினார்கள். அதன் பின்னர் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பலஸ்தீன மக்கள் வாழ்ந்த பிரதேசங்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். இப்போது அவ்வப்போது பலஸ்தீன் மக்களை பணைய கைதிகளாக பிடித்துச் சென்று அங்கே ஆயிரக்கணக்கில் அடைத்து வைத்திருக்கின்றார்கள். அதற்கு பகரமாக ஒரு இருநூத்தி ஐம்பது பணைய கைதிகளை கடந்த ஆண்டு இதே நாள் ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலிய படை பணைய கைதிகளாக கொண்டு சென்றார்கள். அவர்களை மீட்டெடுப்பதற்கான முயற்சி என்று கூறிக்கொண்டு இஸ்ரேல் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் பணைய கைதிகளிலும் சிலர் இறந்திருக்கின்றார்கள். பலஸ்தீன பொதுமக்கள் நிறையவே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த நாட்டிலே பலஸ்தீன், லெபனான் போன்ற இடங்களிலே சிறிது கடந்த மாதம் பேஜர் வெடித்ததில் லெபனானில் சிலர் கொல்லப்பட்டார்கள், மிக அதிகமானவர்கள் காயமடைந்தார்கள். இப்படி அநியாயமான அக்கிரமங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே பலஸ்தீன் மக்களுக்காகவும் லெபனான் மக்களுக்காகவும் நாம் அதிகமாக பிரார்த்திக்க வேண்டியிருக்கின்றது. அங்கு இயற்கையாக நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள், இந்த யுத்தத்தின் காரணமாக காயமடைந்திருப்பவர்கள், உணவுப் பொருட்கள் தடை செய்யப்பட்டதன் காரணமாக போசாக்கிழந்து வாடிக்கொண்டிருப்பவர்கள், இப்படியான மக்களுக்காக நாம் அதிகம் அதிகம் பிரார்த்திக்க வேண்டியிருக்கின்றது. அதனை இந்த ஓராண்டு யுத்த நிறைவிலே நாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இந்த பிரார்த்தனைகளை எம்மால் முடிந்தது பிரார்த்தனையும் வேறு சில சிறு சிறு பொருளாதார உதவிகளும் தான். பொருளாதார உதவிகள் இங்கு இருந்து திரட்டப்பட்ட உதவிகள் அந்த மக்களுக்கு முழுமையாக சென்று சேராது என்பது நமக்கு தெரியும். ஆகவே நாம் பிரார்த்திப்பது என்பது எல்லாம் வல்ல இறைவனிடம் முழுமையாக சென்றடையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே அதிகமாக அந்த மக்களுக்காக பிரார்த்திப்போம். அந்த மக்கள் செய்கின்ற தியாகங்களில் நாமும் பங்கெடுப்போம் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.